ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்பவே ஈஸியான முறையில் 5 நிமிஷத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி முடிக்க போகிறோம். அதுவும் இட்லி மாவில். இது ரொம்ப கிறிஸ்பியாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவை அதிகமாகவும் இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஈவினிங்கில் வந்துட்டு இது ரொம்பவே நல்லா இருக்குங்க டீ காப்பியோடு சாப்பிட்றதுக்கு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி வந்துட்டு தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இட்லி மாவு வந்துட்டு இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் 2 கரண்டி தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாவு வந்துட்டு உப்பு ஆல்ரெடி இருக்கிறதுனால நம்ம உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்துட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கோங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு இதுவே கரெக்டாக இருந்தது. இட்லி மாவில் சேர்த்துருக்க உப்பே கரெக்டாக இருந்தது. இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துலாங்க. மிளகா எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்துட்டு உடனே செஞ்சு கொடுக்கலாங்க, ஊறணும்லாம் அவசியம் இல்லை, உடனே செய்யலாம். இப்போ வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா கலந்துக்கலாம். இந்த டைமில் வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சி பின்னாடி ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூன் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். நம்ம இஷ்டம் தாங்க, எந்த ஷேப்பில் வேணாலும் போட்டுக்கலாம். இது வந்துட்டு சட்டுன்னு செஞ்சு கொடுத்துர்லாங்க, எண்ணெயே இழுக்காது இருந்தது. ஏன்னா அரிசி மாவு இருக்கிறதுனால எண்ணெய் இழுக்காதுங்க இந்த ரெசிபிக்கு. சட்டுன்னு நினச்சா குழந்தைங்க கேட்டாங்கன்னா சட்டுன்னு நம்ம செஞ்சு கொடுத்துர்லாங்க. அது கோல்டன் கலரில் அப்படியே சாப்பிட்றதுக்கும் பார்க்குறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்குங்க இந்த ஸ்நாக்ஸ் வந்துட்டு. நம்ம ஸ்நாக்ஸ் செய்யணுன்னாலே ஒவ்வொன்றும் தேடிட்டு இருக்கணும். இப்போ வந்துட்டு இதில் ரவை சேர்த்துருக்கோங்க. ரவை வந்துட்டு உங்கள்ட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா தேவையில்லைங்க. டைரெக்டாகவே நம்ம இது மாதிரி செய்யலாம். இப்போ பாருங்கள், அழகாக கோல்டன் கலர் அளவுக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு எண்ணெயை வடிய விட்டுட்டு நம்ம ஒரு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. எண்ணெய் நல்லா வடிய விட்டுங்க. இதில் வந்துட்டு எண்ணெய் இழுக்காது. நம்ம வேற ஒரு தட்டுக்கு மாற்றியாச்சு. நம்ம இதே மாதிரியே நம்ம வந்துட்டு எல்லா மாவையுமே போட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம 2 கரண்டி மாவு தான் போட்டோம். ஆனால் வந்துட்டு நிறைய இந்த ஸ்நாக்ஸ் வந்துட்டு நிறைய கிடச்சிருச்சுங்க.
2 கரண்டி மாவு எடுத்தோம்னா 4 பேருக்கு வந்துட்டு தாராளமாக சாப்பிட்லாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு எல்லாமே செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.